Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரியல் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து காலைல கருகு விட்டாங்க இல்லையா, ஒரு ஷர்ட், ஒயிட் கலர் ஷர்ட். ஆக்சுவலாக அது மல்லி பண்ணலைங்க, நம்மளோட அழகு கியூட்டான வில்லிஸ் ராஜேஸ்வரி ரஞ்சிதா தான் பண்ணாங்க. அந்த ஷர்ட்டை வந்து நம்ம மல்லி வித்தியாசமாக ஏதாவது செய்யணுமே, காலைல அவ்வளோ திட்டிட்டு போயிருக்காரு, அவரோட ஃபேவரட் போல், அதுக்காக எதனா பண்ணுமேன்னு அதில் வந்து எம்ப்ராய்டிங் பண்ணுறாங்க. அந்த கிழிஞ்ச சின்ன ஓட்டருக்கு பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய ஓட்டை, அதில் ஒரு எம்ப்ராய்டிங் பண்ணுறாங்க. அதை பண்ணி அவர் எப்படியா இம்ப்ரெஸ் பண்ணுவோம், அவர் கோவத்தை குறைப்போம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதுக்காக அவங்க எடுத்துக்கிட்டா இதுதான் எம்ப்ராய்டிங். அது எப்படி பண்ணுறாங்க, இதனால என்ன நடந்துச்சு, விஜய்க்கு அதனால கோவம் போச்சா, மல்லிகையோட ஒழுங்காக பேசுகிறாரா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எம்ப்ராய்டிங் போட்டாங்க. நம்ம விஜய் வீட்டுக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் அவரை பெட்ரூமில் போயிட்டு பார்க்குறாருங்க. பார்த்தா அந்த ஷர்ட் மேலே எம்ப்ராய்டிங் போட்டிருக்கிறது அழகாக வெண்பா குட்டி மாதிரி ஒரு க்யூட்டான சின்ன பொம்மை. இதை பார்த்தோன்னே விஜய் அப்படியே இம்ப்ரெஸ் ஆயிடுறாருங்க. இம்ப்ரெஸ் ஆகிட்டு அதையே உத்து உத்து பார்த்துட்டு இருக்காரு, என்னடா இது என்னடா இதுன்ற மாதிரி. ஆனால் இதில் ஒரு விஷயம் எனக்கு புரியல நண்பர்களே, என்ன நினச்சிட்டு எல்லா விஷயம் சொல்கிறாங்க முன்னாடி இந்த கொஸ்டினுக்கு எனக்கு ஒரு ஆன்சர் தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. அந்த சொக்காயில் ஷர்ட்டில் காலைல அயன் பாக்ஸ் வச்சு போட்ட ஓட்டை இவ்வளோ பெருசு, ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. காலைல அயன் பாக்ஸ் வச்சப்போ அந்த ஷர்ட்டில் ஆன ஓட்டை இவ்வளோ பெருசு. ஆனால் நம்ம மல்லி போயிட்டு போட்டிருக்க அந்த சின்ன எம்ப்ராய்டிங் பொம்மை இவ்வளோ சைஸு. இவ்வளோ பெரிய ஓட்டையில் இத்தினூண்டு பொம்மை உடஞ்சா அப்போ பேலன்ஸ் இவ்வளோ பெரிய ஓட்டை எங்கே போச்சு? கரெக்டாக தானே கேட்குறேன்? என்னோட கேள்வி நியாயம் தானே? சொல்லுங்கள். நம்ம மல்லி தவறுதலாக காலைல பண்ண ஒரு தப்பு கிச்சனுக்கு போனது தான், அதனால தான் அவ்வளோ பெரிய ஓட்டை விழுந்துச்சு. அது கூட தப்பு இல்லைங்க, பிரச்சனை இல்லை, ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஷர்ட்டில் இருந்த இவ்வளோ பெரிய ஓட்டை இவ்வளோ சின்னதாக எப்படி சுருங்கி அதில் எம்ப்ராய்டிங் வந்துச்சு? இந்த கொஷின் அந்த ஷர்ட்டை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே மண்டை உறுத்திட்டு இருக்குங்க. சரி ஓகே அதை விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நம்ம விஜய் அதையே உத்து உத்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டைமிங்கில் நம்ம மல்லி அந்த ரூமுக்குள்ளே என்ட்ரு ஆகிறாங்க. என்ட்ரு ஆகிட்டு என்னடா இதே வச்ச கண்ணு வாங்காம குரு குரு குருன்னு பார்த்துட்டு இருக்காரே அப்படின்னு பார்க்குறாங்க. பட் அப்படி பார்த்ததுனாலே நம்ம விஜய் உடம்பு சரியில்லாம போயிடுச்சே மத்த இல்லைங்க. ஏன்னா அவருக்கு மாலைக்கண்ணு வச்சு, மாலைக்கண்ணு இல்லைங்க, இந்த என்ன நோய்ங்க அது, கண் வலி. அதுக்கு நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க மெட்ராஸ் ஐன்னு சொல்லுவாங்க. அது ஏன் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியலைங்க. அதுதாங்க வந்திருக்கு. அதனால் ஒரு கண்ணு ஃபுல்லாக ரெட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. யாராவது தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்க வேண்டாம். மல்லி கன்னத்தில் பலான்னு விட்ட ஒரு அறையில் தான் அவர் கண்ணு செவந்துச்சு, கண்ணு செவந்துருச்சுன்ட்டு. ஆக்சுவலாக அது அடி விழுந்ததுனால இல்லை, அவர் கண்ணு நார்மலாக அப்படி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம மல்லி பார்த்துடுறாங்க, என்னடா இவர் இப்படி வச்ச கண்ணு வாங்காமல் அந்த பார்க்குறாரே, இவருக்கு பிடிச்சிருக்கு போல, நம்ம இம்ப்ரெஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அதான் உண்மை இல்லைங்க, அவருக்கு தான் கண்ணு வலி இல்லை, அதான் கண்ணு குறுகுறுங்குது போல், அதனால் உத்து உத்து பார்த்துட்டு இருக்காரு. பட் அந்த ஓட்ட விஷயத்தை நான் விட போகிறது இல்லைங்க, இதை பெரிய இஷ்யூ ஆக்கணும். ஆமாங்க, ஒரு அயன் பாக்ஸ் வச்சு தீச்சு அவ்வளோ பெரிய ஓட்டான சொக்காயில் இத்தினூண்டு ஒரு பொம்மையை போட்டு எப்படி கவர் பண்ணாங்க நம்ம மல்லி. நம்ம மல்லிக்கு ஏதோ ஒரு திறமை இருக்குன்னு இத்தனை தேடிக்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த டேலண்ட் இதுதாங்க. எவ்வளோ பெரிய ஓட்டையாக இருந்தாலும் சிம்பிளாக அடிச்சு சின்னதாக பண்ணிடுவாங்க. ஸோ இந்த விஷயம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye.